சப்போர்ட்டிவான மினிஸ்ட்ரி, ஃபேமிலி ஆண்டவருக்காக இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு சந்தோஷம், இது எல்லாமே தாண்டி நம்ம ஆண்டவருக்காக அஹ், வைராக்கியமா இருக்கிறோம் அப்படின்ற ஒரு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன், இதெல்லாம் தான் ஒரு லைஃப்ல ஒரு பாஸ்டருக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருக்கு அப்படின்றத நம்ம வந்து அஹ், கடந்த ரெண்டு செஷன்ஸா நம்ம Moses மாமா கிட்ட பேசும் பொழுது தெரிஞ்சுக்கிட்டோம். இன்னும் நிறைய கேள்விகள் இருக்கு இல்லையா? ஸோ அவங்க என்ன சொல்ல நினைக்கிறாங்க, என்ன அட்வைஸ் கொடுக்க போறாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னும் பொழுது அது வந்து நமக்கு டெஃபினட்டா ஒரு பூஸ்டா இருக்கும். நிறைய விஷயங்கள் நம்மளோட லைஃப்ல சில நேரத்துல என்ன டெசிஷன் எடுக்கணும் அப்படின்னு நம்ம யோசிக்கும் பொழுது இதெல்லாமே நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் இல்லையா? ஸோ அந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் நம்ம கேட்கணும்ல. ஸோ இன்னைக்கு நம்மளோட செஷன்ல அந்த கொஸ்டின்ஸ் தான் டிஸ்கஸ் பண்ண போறோம். We have a good number of questions with us and we have uh, Moses Mama and Premate with us, and so we're going to have this beautiful discussion. Join us in this session. மாமா, நீங்க வந்து நிறைய பாஸ்டர்ஸோட ஒர்க் பண்ணியிருக்கிறீங்க, அஹ் நிறைய இடங்கள்ல போய் ஊழியம் பண்ணியிருக்கீங்க இல்லையா? ஸோ இன்னைக்கு வந்து இந்த ஊழியங்கள்ல இந்த விஷயம் மட்டும் எப்பவுமே மாறவே கூடாது அப்படின்னு சொன்னா நீங்க எதை சொல்வீங்க?
சத்தியத்தை புரட்டுறது, மாய்மாலம் பண்றது, பொய் புத்தலாட்டம்,
ம். ம். ம்.
அவரை நான் வன்மையாக கண்டிப்பேன். எனக்கு என்ன வரைக்கும்னா நடிக்கக்கூடாது.
ம்.
நடிப்புங்க எனக்கு பிடிக்க பிடிக்காது. எதுலேயும் ரியலாக இருக்கணும். என் நண்பர்களும் தப்பு பண்ணாங்க, சத்தியத்தை மறைச்சாங்க அப்படின்னா பயங்கரமாக நான் கோவப்படுவேன்.
ம்ஹும்.
அதனால எதுலையும் என்னை பொறுத்த வரைக்கும் எதுலேயும் ரியலாக உண்மையாக இருக்கணும், ரியலாக இருக்கணும். எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் போட்டுலாம் இல்லை, உண்மையாக இருக்கணும். அதனால எனக்கு ரொம்ப மற்றவனை என் கூட இருக்க ட்ராவல் பண்ணுறவங்கள மற்றவங்க நான் பேசுவேன்.
ம்.
மற்ற பாஸ்டர்ஸும் சொல்லுவாங்க, Pastor Moses ரொம்ப கரெக்டாக இருப்பார், அவரை தப்பு செஞ்சுட்டு தப்ப முடியாது, டேட்டாவில் ஃபைட் பண்ணிடுவேன்.
ஆ. Right.
அதுதான் இதுதான். நம்ம வாழ்றது இயேசுக்காக வாழ்கிறோம்.
Super. Correct. Okay. So இப்படி வந்து இந்த சபை ஊழியத்துக்குள்ள நீங்க வந்ததுக்கு அப்புறமா உங்களுடைய விசுவாசிகள் உங்களுக்கு வந்து டெஃபினட்டா ஒரு பெரிய சப்போர்ட்டிவா இருந்தாங்க அப்படின்றத எங்களால பார்க்க முடியுது. ஸோ அப்படி உங்களுக்கு விசுவாசிகள் கிடைக்கும்போது உங்களுடைய சந்தோஷம் எப்படி இருக்கு? அந்த அவங்களோட உங்களுடைய, எனக்கு நீங்க நிறைய பேர் எப்பவுமே விசாரிப்பீங்க, யார் வரலனாலும் உங்களுக்கு கரெக்டா ஃபோன் பண்ணிடுவீங்க, யாரா இருந்தாலும் அத்தையோ நீங்களோ. ஸோ அது வந்து நீங்க அஹ், எப்பவுமே ஒரு நல்ல ஒரு பாண்டிங்கோட இருக்கீங்க இல்லையா? ஸோ இந்த அனுபவம் உங்களுக்கு எப்படி இருக்கு இப்படி
என்னை பொறுத்த வரைக்கும் பணக்காரங்களுக்கு நான் இம்பார்ட்டன்ட் கொடுக்க மாட்டேன்.
ம்.
என்னுடைய கல்ச்சர் அது. பணத்துக்கு பின்னால் ஓட மாட்டேன். ம பணம் எல்லாவற்றுக்கும் உதவும்னு பைபிள் இருக்கிறது. ஆனால் பணக்காரன் பின்னால் நான் ஓட மாட்டேன். சபையில் எவ்வளோ பெரிய வசதியாக இருந்தாலும் எனக்கு அதிகமாக பிடிச்சது நல்ல ஜெபிக்கிற விசுவாசிகள், ரெண்டாவது நல்ல ஊழியர் விசுவாசிகளை என் இருதயத்தில் எப்பவுமே வச்சிருப்பேன்.
ம்.
சபையில் இருக்கிற விசுவாசிகள் வந்து பவுல் சொல்றாருல, சகல மனுஷனாலும் அறிந்து வாசிக்கப்பட்டு எங்கள் இருதயத்திற்கு நிருபங்கள் நீங்கள் பவுல் சொல்றாரு இல்லையா? விசுவாசிகளை வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நான் இருதயத்தில் வச்சிருப்பேன், இருதயத்தில் அவங்க வச்சிருப்பேன், இருதயத்தில் வச்சிருப்பேன். இதில் ஸ்பெசிஃபிக்காக வந்து நல்லா ஜெபிக்கிறாங்க, நல்ல ஊழியத்துக்கு சப்போர்ட்டாக இருக்கிறாங்க.
ம்.
ஃபைனான்சியலாக நான் சொல்லலை, ஊழியத்துக்கு தாங்குறாங்க, ஊழியம் செய்கிறாங்க, ஆத்மா அதே சோல் வின்னிங் பண்ணாங்கன்னா என்ன அறியாமலே அவங்க மேலே ஒரு அனாதை பிரியம் வந்துடும்.
ம்.
அவங்கள நான் ரொம்ப நேசிப்பேன். அவங்க கஷ்டப்பட்டாலும் சரி, சின்ன பிள்ளைகளா இருந்தாலும் சரி, சபையில் ஒரு சின்ன சண்டைகளை சொல்லியும் யூத் மினிஸ்ட்ரி அல்லது ஏதாவது ஒரு வயசான தாய், அவங்க அப்படி ஊழியம் செய்கிறவங்கள நான் ரொம்ப நேசிப்பேன். என்ன அறியாமல் ஒரு பிரியம் வந்து நம்ம இயேசுக்கு ஊழியம் செய்ய வந்தாங்க. அதனால அவருக்குள்ள இருக்கிற அந்த சீடு என்கிட்ட இருக்கணும்ல.
கரெக்ட்.
இயேசு சொன்னார்ல, நான் ஊழியம் கொல்ல முடி வரல, ஊழியம் செய்யவும்.
செய்ய
அந்த அந்த தரிசனம் தான் எனக்குள்ள.
சூப்பர். அதான் உங்களுக்கு வந்து ஒரு ஒரு கஷ்டமான கொஸ்டின், என்ன முறைக்காதீங்க. ஓகே, என்ன கொஸ்டின் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களோட பெர்ஸ்பெக்டிவ்ல, ஏன்னா இது வந்து எல்லா எல்லாமே ஈக்குவல் அப்படின்னு யூஸ்வலாக எல்லாரும் சொல்லிடுவாங்க. உங்களுடைய தனிப்பட்ட கருத்தின்படி சில்ட்ரன்ஸ் மினிஸ்ட்ரி கஷ்டமா, ரொம்ப முக்கியமா, யூத் மினிஸ்ட்ரி முக்கியமா, விமென்ஸ் மினிஸ்ட்ரி முக்கியமா, இல்ல சர்ச் மினிஸ்ட்ரி முக்கியமா, எது ரொம்ப முக்கியமா இருக்கணும்னு நினைக்கிறீங்க?
என்னையை பொறுத்த மட்டும் சர்ச் மினிஸ்ட்ரி தான்.
Church ministry
ஆமாம், எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நான் ஆண்டோடைய அழைப்பை பெற்றுக்கொள்ளும்போது என் ஆடுகளை மேய்ப்பாயாகங்கிற சத்தத்தோடு தான் நான் ஊழியத்துக்கு நான் அர்ப்பணித்தேன். அதனால் எனக்கு சர்ச் மினிஸ்ட்ரி ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப பிடிக்கும்.
ஆனால் ரொம்ப ஹார்டு.
ரொம்ப ஹார்டோ.
ஆமாம்,
ஓகே, எதனால ஹார்டுன்னு சொல்றீங்கன்னு கேட்கலாமா நானு? ஆ
ஏன்னா குடும்பங்கும்போது ரெண்டு பிள்ளைகளை வச்சு அவங்கள மெயின்டைன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஒரு பிள்ளை, ரெண்டு பிள்ளை, மூணு பிள்ளை. ஆனால் சபையில் இத்தனை பேரை வச்சு அந்த ஊழியத்தை செய்கிறோம். அவங்க ஒவ்வொரு மேலே நம்ம கண்ணை வைத்து அவங்க மேலே கரிசனை வச்சு அவங்களுக்காக ஜெபம் பண்ணுறோம், அவங்கள விசாரிக்கிறோம். இந்த காரியத்தெல்லாம் செய்யும்போது ஒரு பக்கம் பல கஷ்டங்கள் வந்தாலும் இன்னொரு பக்கம் ஒரு மன நிறைவு, நம்மளோட இவ்வளோ ஜனங்க இருக்கிறாங்க, ஒரு மன மகிழ்ச்சி.
கரெக்ட். இம்மானுவேல் ஊழியங்கள்ல இருந்து ஒரு இந்த சாட்சியை என்னோட வாழ்க்கையில நான் மறக்கவே மாட்டேன் அப்படின்னு சொன்னா எந்த சாட்சியும் நீங்க சொல்வீங்க?
ஒன்றுமில்லாமல் வந்தேன். கர்த்தர் நீங்கள் நடத்தி ரெண்டு இடத்துக்கு சுதந்திரத்தை கொடுத்து சர்ச்சை கட்டியிருக்கிறாரு. என் வாழ்க்கையில் அது என்னால் நினைச்ச முடியாது, மறக்க முடியாது.
கர்த்தர் ஒவ்வொரு வழியிலையும் ஒவ்வொரு பாதையிலையும் நடத்தும் போது யாக்கோபு ஆண்டவர் தொடும்போது தொட சொந்த தொட்டார். தொடும்போது ஏன் தொட்டாருன்னா, அவன் நடக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்லையும் நினைச்சக்கூடாது, மறக்கக்கூடாது. என் ஊழியத்தில் ஆண்டவர் சில அவுட்ஸ்டாண்டிங் சில காரியங்கள் மிரக்கலம் இருக்குது. சுவாச பிரச்சனை விடுதலை பண்ணுறது, சிலருக்கு டிவைன் ஹீலிங் கொடுக்கறது, அப்படின்னு நிறைய காரியங்கள் இருக்குது.
ம்ஹும்.
அதனால் அவர் செய்த அற்புதங்களை என்ன செய்ய முடியாது, மறக்க முடியாது. சில நேரத்தில் பணத்தை வீடு இருக்கும்போது ஆண்டவர் ஆச்சரியமாக நம்மளை சந்திக்கிறது, அதெல்லாம் என் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு காரியம்.
சரி, இப்படியே நம்ம வந்து சீரியஸா பேசுனதுனால ஒரு லைட் கொஸ்டின். ரெண்டு பேர்ல ஏதாவது ஒரு பொருளை மறக்கிறது யாரா இருக்கும்? மாமாவா நீங்களா?
நான் தான்.
நீங்க தான் மறப்பீங்களா?
ஆமாம்.
பேக் ஸ்டேஜ்ல வேற ஆன்சர்ல வந்தது.
இல்லை, நான் மறந்துடுவேன்.
நீங்க தான் மறந்துடுவீங்க.
ஆமாம்.
மாமா பாருங்க மாமா, பின்னாடி பேக் ஸ்டேஜ்ல நீங்க தான் மறப்பீங்கன்னு சொன்னாங்க.
இல்லை, நான் வந்து எல்லாத்தையும் ஒரு பேனா முதற்கொண்டு எனக்கு ரொம்ப கரெக்டாக வச்சிருப்பேன். என் எல்லாவற்றிலும் என் பொருள், என் ஊழியம், என் குடும்பம், என் காரியங்கள் ரொம்ப சார்பாக இருக்கும்.
சூப்பர்.
அது அது மாற்ற முடியாது. என் காரிய காரியத்தை என் குடும்பம், என் ஊழியம், என் பொருள், என் காரு, என் திங்ஸு, என்னுடைய ரொம்ப கரெக்டாக இருப்பேன்.
நைஸ் நைஸ்.
பவுல் சொல்றார்ல, நான் விட்டு வந்த போது தோல் சுருள் புஸ்தகம் அங்கி கார்பு மாசம் விட்டு வந்தேன், வரும்போது எடுத்துட்டு வாடா அப்படிங்கிறாருல. அப்ப என்னதான் ஊழியத்துல பிஸியா இருந்தாலும் தோல் சுருள் புஸ்தகம் அங்கி மேல பவுல் கரெக்டா இருக்காருல்ல, அது விட இந்த அது விட இந்த அப்போஸ்தலர்.
கொண்டு வந்து நைஸ், அந்த மாதிரி. Okay, super. அத்த மாமா கிட்ட இருந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஹேபிட் அப்படின்னா எதை சொல்வீங்க? நீங்க பிரேயர் பண்றது ஏற்கனவே நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டோம். வேற எது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்?
அவங்கள்ட்ட ரொம்ப பிடிச்ச காரியம் எல்லாருக்கும் கொடுக்கணும்னு நினைப்பாங்க. ஊழியத்தில் இருக்கிற எல்லாருக்கும் நம்மளால் முடிஞ்ச ஹெல்ப்பை பண்ணணும்.
ம்ஹும்.
ஏன்னா ஆரம்ப நாட்களில் நாங்கள் ஊழியத்துக்கு வந்தபோது மிகவும் நெருக்கப்பட்டிருக்கோம். பண நெருக்கடியை நாங்கள் சந்திச்சிருக்கிறோம்.
ம்ஹும்.
அதனால் எங்களை தேடி நாடி வர்ற பிள்ளைகளுக்கு எவ்வளோ ஹெல்ப் பண்ண முடியுமோ அவங்கள ஹெல்ப் பண்ணுவாங்க. கொடுக்கறதுல நெல்லை ஜெயராஜுக்கு அடுத்து என் அன்பு கணவனாக நான் பார்க்குறேன். அது அனுபவமாக நான் சொல்கிறேன்.
சூப்பர்.
அவர் அடிச்சுக்கிட்ட யாருமே கிடையாது. நான் நான் பார்த்த அளவில் என் அறுபத்தோரு வயசில் இப்படி கொடுக்குற மனுஷன் நான் பார்த்ததே கிடையாது.
ம்ஹும்.
தனக்கு இருக்கோ இல்லையோ, யார் வந்தாலும் தாராளமாக கொடுப்பாங்க.
ம்ஹும்.
தாராளமாக அவங்கள உபசரிப்பாங்க. எல்லா காரியத்தையும் செய்வதில் அவங்க மனப்பூர்வமாக செய்வாங்க.
சூப்பர். மாமா, உங்களுக்கு அத்தையோட ஹேபிட்ல எந்த ஹேபிட் ரொம்ப பிடிக்கும்?
பிரேயர் லைஃப், சமையல்.
ஆமா, நான் சமையல்னு எனக்கு வந்து கேள்வி, அடுத்த கேள்வி முக்கியமான கேள்வி. நீங்க வந்து எங்க சாப்பிட்டாலும் பிரேமா மாதிரி வராது அப்படின்னு சொல்லுவீங்க.
ஆமா,
பிளஸ் வெளியில அவ்வளவு சீக்கிரம் சாப்பிட மாட்டீங்க, எதுனாலும் வீட்டுக்கு போயிடுவீங்க. அப்படி என்ன சீக்ரெட் வச்சிருக்காங்க அத்தை?
லோக்கல்ல சிட்டியில் இருந்தால் நான் கல்யாண வீட்லேயும் சாப்பிட விருப்பப்பட மாட்டேன், யார் வீட்டுக்கு போனாலும் சாப்பிட விருப்பப்பட மாட்டேன். ரொம்ப ரேர். சிலர் வந்து ரொம்ப க்ளோஸாக இருக்கிறவங்க வீட்டில் தான் கல்யாண வீட்டில் சாப்பிடுவேன்.
ம்.
அதில் ஒன்று உன் கல்யாணம்.
ஆமா, Thank you.
ரொம்ப நான் ரொம்ப வெளியே சாப்பிடணுன்னே லஞ்சு தவிர லஞ்சு வரல நான் யார் வீட்டுக்கு போகவே மாட்டேன்.
ஓகே.
அது நான் கற்றுக்கிட்டது. லஞ்ச் வரல போகக்கூடாது, தூங்குற நேரம் யார் வீட்டுக்கு போகக்கூடாது.
ஓகே.
அது நான் கற்றுக்கிட்டது. அப்படியே போய் சாப்பிட சொன்னாலும் நான் யாருக்கெல்லாம் அவ்வளோ நைன்டி நைன் பர்சன்ட் யாருமே சாப்பிட மாட்டேன். லேட்டாக வந்தாலும் வீட்டில் வந்து சாப்பிடணும், ரசம்னாலும் வீட்டில் வந்து சாப்பிடணும். அது முதல்ல டேஸ்ட்டு, ரெண்டாவது என்னுடைய என்னுடைய ஹேபிட்ஸ். அது வெளியே சாப்பிட பிரியப்படவே மாட்டேன்.
Nice.
அது என்னுடைய பழக்கம் ஆகி போச்சு. அதை எல்லாரும் விசுவாசிகளை சொல்லுவாங்க, பாஸ்டர் நம்ம வீட்டில் சாப்பிட மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா.
ஆனால் அது என்ன என்ன மாற்ற முடியாது. அதை மாற்ற நான் அப்படி பழகிட்டேன், அவ்வளோதான்.
சூப்பர்.
ஆமாம், வீ வீட்டில் வந்து சாப்பிட்டா தான் எனக்கு வயிறு நிறையும். ஆமாம், ரெண்டு தோசை சாப்பிட்டாலும் வீட்டில் வந்து சாப்பிடணும்.
எஸ். வீட்ல வந்து சாப்பிடணும்.
ஆமாம், அதான் எனக்கு வயிறு நிறையும்.
சூப்பர்.
டேஸ்ட்டுங்கிற ஒன்று இருக்குல்ல.
ஆ, அது கரெக்ட் தான்.
ஆ ஆ
அத்தை, இப்போ உங்களுடைய சமையலோட சீக்ரெட் என்ன? வேற எங்கேயும் இல்லாத டேஸ்ட் வந்து உங்ககிட்ட இருக்கு. அப்ப என்ன பண்றீங்க நீங்க?
டேஸ்ட்டுக்கு ஒன்றும் அப்படி ஒன்றும் நான் ஒன்றும் சொல்ல முடியாது. ஆனால் எப்பவுமே கிச்சன் போகும்போது ப்ரேயர் பண்ணிவிட்டு நான் போவேன்.
ம். சூப்பர்.
என் பி பெட்ரூம் வந்து ஜோம் பண்ணிட்டு கிச்சன் போகும்போது நான் எனக்கு புஷ்பா ஜீவனம் சொல்லி கொடுத்தாங்க, எப்போ சின்ன சமையலோ பெரிய சமையலோ ஜெபிக்கும்போது நீங்கள் ஸ்தோத்திரத்தோட ஜெபத்தோட ஜோமுனுங்க, அது டேஸ்ட் கொடுக்குன்னு சொன்னாங்க.
ம்.
அதை தான் நம்புகிறேன். என் கையும் இதை ஒன்றும் நான் நம்பலை, அவ்வளோதான்.
சூப்பர், சூப்பர் அத்தை. சரி, உங்களுக்கு வந்து பைபிள்ல ரொம்ப பிடிச்ச ஒரு கேரக்டர் அப்படின்னு சொன்னா நீங்க யார சொல்வீங்க?
மோசே தான் நான் சொல்வேன்.
என் Moses மாமாங்கிறதுனாலயா?
No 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 no,
எதனால சொல்லுங்க?
மோசே அவ்வளோ இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்தின விதத்தை பார்த்து மோசே அப்படி நடத்தினாரு, இந்த மோசே அப்படி நடத்தணுங்கிற ஜெபத்தில் வச்சு எப்போதும் என் தாட்டில் இருக்குது. நான் பரலோகத்துக்கு போகும்போது மோசேயை பார்க்கணும், அவர்கிட்ட சில கேள்விகளை கேட்கணுங்கிற வாஞ்சை எனக்கு இப்பவும் இருக்குது.
சூப்பர். சூப்பர், சூப்பர் அத்தை. ஸோ நீங்க என்ன பண்ணுங்க, பரலோகத்துக்கு போகும்போது நீங்க கேள்வி கேட்கும்போது நாங்க எங்கேயாவது ஓ- ஓடிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்க, பிடிச்சி இழுத்துட்டு வந்து கூட வச்சுக்கோங்க, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து கொஸ்டின் கேட்கலாம். Okay, deal. மாமா, உங்களுக்கு அஹ், பைபிள்ல ரொம்ப பிடிச்ச கேரக்டர் அப்படின்னு சொன்னா நீங்க யாரை சொல்வீங்க?
தாவீது.
தாவீது. எதனால தாவீது ராஜா?
தாவீது வந்து தாவீதை குறித்து வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, பத்சேபாளிடத்தில் அவன் செய்த தவறை தவிர வேற ஒன்றிலும் கர்த்தரோட கண்டிக்கலை.
ம்ஹும்.
தாவீது வேற யாரை குறித்து ஆண்டவர் சொல்லலை, தாவீதை குறித்து ஆண்டவர் சொல்றாருன்னா என் இருதயத்துக்கு ஏற்றவனாய் கண்டேன். உலகத்தில் நிறைய ஊழியம் செய்கிறாங்க, நிறைய பேர் இயேசுக்காக வாழ்றாங்க.
ம்ஹும்.
ஆனா தேவனுடைய இருதயத்தை தொட்டது யாரு? தாவீது. அதனால தாவீதை கேட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
தாவீது ராஜா.
அவன் வனாந்தரத்தில் இருந்த அனுபவங்கள், கையில் வச்சிருந்த சுரமண்டலம், கீதவாத்தியங்கள், அதிகாலையில் விழிப்பேன் அப்படின்னு சொன்னாலும் தேவனை வாழ்க்கையில ஃபர்ஸ்ட் இடம் கொடுக்குறது தாவீது.
ம்.
அந்தபடியே தாவீதை கேட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஓகே, சூப்பர்.
ஆமா,
சரி, இப்போ வந்து ஒரு கொஸ்டின் நான் கொஞ்சம் தள்ளி இருந்தே கேட்கிறேன். உங்க பேர்ல ஒரு கம்ப்ளைண்ட் இருக்கு மாமா.
தாராளம்.
விக்டிமே நான் தான். இந்த சின்ன குழந்தைங்களெல்லாம் பார்த்தா மிரட்டுவீங்களாமே ஒன்ஸ் அப்பான் அ டைம்.
அது என்ன, எதனால ஆரம்பிச்சது? அது என்ன பண்ணுக்கு ஆரம்பிச்சது?
அதாவது சில விஷயத்துல டிசிப்ளின் ரொம்ப தேவை. எங்கள் சர்ச்சில் நான் பிரசங்கம் பண்ணி இருக்கும்போது சின்ன பிள்ளை சத்தம் போட்டுச்சுன்னா மெசேஜை நிப்பாட்டிட்டு அமைதியாக உட்காரு, அல்ல எழுப்பி வெளியே போயிடணும்.
ம்.
அது என்னது சபை ஒரு டிசிப்ளின் நமக்கு தேவை.
கரெக்ட்.
மற்றபடி என் பேர பிள்ளைகிட்ட விளையாடும் போது தப்பு செஞ்சாங்கன்னா பிள்ளைகளை கண்டிக்க தான் செய்வேன், அடிக்க தான் செய்வேன்.
ம்.
அன்பு பாராட்டணும், அதிகமாக அன்பு பாராட்டுவேன். பேர பிள்ளை என்ன கேட்டாலும் நான் வாங்கி கொடுக்கணும்னு நினைப்பேன், என்ன செய்யணும்னு நினைப்பேன். அது அப்படின்னால மனுஷனுக்கு ஸ்ட்ரிக்ட்டுங்கிற ஒரு டிசிப்ளின்ங்கிற நமக்கு கண்டிப்பாக தேவை. அந்த டிசிப்ளின்ங்கிற அடிப்படையில் தான் அந்த கண்டிப்பு வரும்.
டெஃபினட்டா. ஆ.
டிசிப்ளின் இல்லைன்னா அந்த கண்டிப்பு என்ன செய்யாது, வராது. எந்த காரியத்திலையும் குடும்பத்தில், ஊழியத்தில், என்னோட ப்ரொஃபஷனில் எல்லாம் டிசிப்ளினாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
வராது.
அதனால தான் டைம் வந்து பஞ்சுவாலிட்டியாக நான் கீப்பப் பண்ணுவேன்.
கரெக்ட்.
டைம் ஆறு மணிக்கு இடத்துல இருக்கிறேன்னா அஞ்சு ஐம்பத்தொம்பது என் கார் பண்ணி நிற்கும், அதை நான் பண்ணிப்பேன். லேட்டாக வந்து எனக்கு பிடிக்காது, யார் லேட்டாக தான் பிடிக்காது.
ம்.
எனக்கு டிசிப்ளின் எனக்கு ரொம்ப தேவை. அது இதனால தான் அது கண்டிப்பு எனக்கு வருது. அது எனக்குள்ளே ஊர்னது ஒன்று, அது என்னால் மாற்றவே முடியாது.
நைஸ். ஆ. அது ந- ரொம்ப நல்ல விஷயம் மாமா.
ஆ
என்ன தெரியுமா அத்தை, நான் போட்டோ காட்டுறேன் நீங்க வீட்டுக்கு வரும்போது. சின்ன வயசுல நான் கேக் வெட்டுற போட்டோ இருக்கு. கேக் வெட்டும் போது எல்லாரும் ப்ரேயர் பண்ணிட்டு இருக்காங்க. மாமா அங்க இருந்து என்ன பாத்துட்டு இருக்காங்க. நான் இங்க ஓரமா உட்கார்ந்து முழிச்சிட்டு இருக்கேன். அந்த மாதிரி நிறைய ஃபன்னி ஸ்டோரிஸ் எல்லாம் இருக்கு.
டிசிப்ளின் காரணம் காரணம் டிசிப்ளின் தான்.
டெஃபினட்டா.
டிசிப்ளின்.
மாமா, இன்னொரு உங்ககிட்ட நான் பார்த்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்ன அப்படின்னா, நீங்க வந்து நிறைய நேரத்துல மெசேஜ் கொடுக்கறதுக்கு ஏ புல்பிட் ஏறின உடனே இன்னைக்கு நான் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்தது வேற, ஆனா ஆண்டவர் என்ன வேற பேச சொன்னார், சொல்ல சொ- அஹ் சொன்னாரு, அதனால நான் மா- மாத்துறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவீங்க. ஸோ இது வந்து அந்த அனுபவம் உங்களுக்கு எப்படி இருக்கும்?
சமீபத்தில் பஞ்சாப் போயிருக்கும்போது கூட லாஸ்ட் டே மேபி விஷயத்தை குறித்து பேசணும்னா, அது ப்ரீவியஸ் இயர் எங்கள் சண்டே சர்வீஸில் மேபி விஷயத்தை தான் பேசினேன்.
ம்.
அது வந்து சர்ச்சைக்கு தேவையான செய்தி. அது காஸ்பல் செய்தியாக மாத்திரக்கு தேவ கிருபை எனக்கு இருக்கிறது.
ம்.
நாற்பத்தி நாலு வருஷம் ஊழியத்தில் இருக்கிறதுனால செய்தி எப்படி கொடுக்கணுங்கிற தாட் எனக்கு தெரியும்.
ம்.
ஆனால் அப்படின்னால மேபி வருஷம் கொடுத்தா தான் ஃபுல் கான்சன்ட் பேசணுங்கிற போய் உட்காந்துட்டேன். சோபாவில் போய் உட்காந்துட்டேன்.
ம்.
உட்கார்ந்த உடனே கர்த்தர் நம்மை பிரகாசிக்க தேவனா இருக்கிறார் அப்படிங்கிற நூத்தி பதினெட்டாம் சங்கீதத்துல பிரகாசிக்கணும்னா பண்டிகை வழியை கொண்டு போய் பல்வேறு கோயில கட்டுங்கள் அப்படின்னு இருக்குது.
ம்.
நான் உட்கார்ந்தோடனே கர்த்தர் கிளம்ப அந்த வசனத்தை கர்த்தருக்கு அப்படியே கோடிட்டு காமிச்சார். காமிச்ச உடனே எழுப்பி கர்த்தருடைய வார்த்தையை கொடுத்தேன்.
ம்.
எப்போது என்ன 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 அதாவது என்னுடைய விஷயம் என்ன, என்னுடைய காரியம் என்னன்னா, கர்த்தர் என்ன சொல்றாரோ அது ஜனங்களுக்கு சொல்லணும்.
ம்.
சில நேரத்தில் நம்மளா இண்டிவிஜுவலாக சில கர்த்தர் பிற்பட்டு போவோம். ஆனா கர்த்தர் ஒரு திட்டத்தை சிலர்கிட்ட பேசணும்னு கர்த்தர் விரும்புவார். ஆனா அப்படின்னால என்னை பொறுத்த வரைக்கும் சுருக்கமாக சொல்ல போனா, ஆசிரியருடைய ஆகாரம் கொழுமையால் நிறைந்திருக்கும், ராஜாக்களுக்கு வேண்டிய ருசியான வர்க்கத்தை அவன் கொடுப்பான்.
ம்.
வர்ற என் பிள்ளைகள், என் விசுவாசிகள் வந்துட்டு ஏனோ வந்துட்டு போகக்கூடாது, ஒரு மன நிறைவோட போகணும். அதனால அந்த தூதுங்கிற விஷயத்துல நான் ரொம்ப ஜாக்கிரதையா இருப்பேன்.
கர்த்தரிடத்தில் பெற்றுக்கொண்டது உங்களுக்கு என்ன செய்கிறேன், ஒப்புவிக்கிறேன்.
கொண்டு வந்து
அது அதில் ரொம்ப ஜாக்கிரதை இருப்பேன், ரொம்ப க ரொம்ப ஜாக்கிரதை இருப்பேன்.
ம்.
அதுதான் ரகசியம். தேவ நடத்துதல் என் வாழ்க்கையில அசைவாடுனாதான் ஒரு சின்ன மீட்டிங்னாலும் ஏற்கனவே பண்ண பிரச்சனத்தை போட்டு ஆல்டர் பண்ணி பேசுறாங்க தாட் எனக்கு வராது.
கரெக்ட். ஆமா. ம்.
ஒரு நேரம் தேவ சமூகத்தை உட்காந்து நல்லா ஜெபம் பண்ணி கர்த்தர் என்ன வார்த்தையை கொடுக்குறாரோ அதுதான் ஜனங்களுக்கு கொடுப்பேன். அதனால எங்கள் ஜான் சொல்லுவாங்க, செய்தி இன்னைக்கு ரொம்ப பிளஸியாக இருந்தது, கர்த்தர் பேசினாரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதெல்லாம் எனக்கு ரொம்ப வெரி ஹாப்பி.
நைஸ்.
கர்த்தர் தர தூத கொடுக்கணும்.
ஆமா. நீங்க அடிக்கடி சொல்லியிருக்கீங்க. நான் ராத்திரி வரைக்கும் வெயிட் பண்ணி ஆண்டவர் என்ன குடுக்குறாருன்னு கேட்காம நான் இது பண்ண மாட்டேன், தூங்க மாட்டேன்.
ஆ
அடுத்து பிரிப்பரேஷன் வந்து ஆண்டவர் குடுத்தா தான் எடுப்பேன்னு. அத்த உங்களுக்கு பைபிள்ல ரொம்ப பிடிச்ச வசனம் அப்படின்னு சொன்னா நீங்க எத சொல்வீங்க?
கர்த்தரை தேடுகளுக்கு ஒரு நன்மையும் குறைபடாது. இந்த வசனத்தை நான் ஆரம்ப நாள்லேருந்து இது வரைக்கும் சொல்லிகிட்டு இருக்கேன்.
ம்ஹ்ம்.
இன்னைக்கு ப்ரேயர் நடத்துகிற வரைக்கும் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். எனக்கு பிடிச்ச வசனம், சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சியடைந்து பட்டினியாக இருக்கும், கர்த்தரை தேடுகளுக்கு ஒரு நன்மையும் குறைபடாது.
ஓகே. குறையப்படாது. ஓகே. சூப்பர் அத்த. நான் வந்து மாமா ஒரு தடவ மெசேஜ் குடுக்கும்போது எனக்கு ஞாபகம் இருக்கு. மாமா சொன்னாங்க, கல்யாணத்தப்போ மாமா கிட்ட காசு இல்ல அப்படின்ற ஒரு செட்டிங். ஸோ நீங்க வந்து மாமாவ கல்யாணம் பண்ணியிருக்கீங்க. ஸோ அதுக்கப்புறம் உங்களுடைய சி ஃபினான்ஷியல் சிச்சுவேஷன் அப் அண்ட் டவுனா தான் இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அந்த நேரத்துல உங்களுக்கு எப்படி அந்த ஜர்னி இருந்தது? அ அப்போ ஆண்டவர் எப்படி உங்களுடைய தேவைகளை எல்லாம் சந்திச்சாருன்னு நினைக்கிறீங்க?
ஒரு நாளும் எங்களுடைய பழக்கம் ரெண்டு பேரும் கைப்பிடிச்சு ஜெபிக்கிற ஒரு பழக்கம் உண்டு.
ம்ஹ்ம்.
ஒவ்வொரு நாளும் தேவைக்காக காலையில் எழும்பி ரெண்டு பேரும் ஆண்டோட முகத்தை பார்த்து நாங்கள் ஜெபித்தோம். கர்த்தர் எங்களை ஒவ்வொரு நாளும் ஆச்சரியமாக நடத்தினார். ஒரு ரூபா தேவையும் கர்த்தர் நடத்தினார், நூறுரூபா தேவையும் கர்த்தர் நடத்தினார். இது வரைக்கும் நடத்திக்கிட்டு இருக்கிறார்.
சூப்பர், சூப்பர் அத்த. சோ என்னன்னா உங்களுடைய லைஃப்ப பார்க்கும்போது, உங்க ரெண்டு பேரோட லைஃப்ப பார்க்கும்போதும், ஆரம்பம் அற்பமானாலும் முடிவு சம்பூரணமா இருக்கும் அப்படின்ற மாதிரி ஆண்டவர் வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஸ்டார்ட்ல இருந்து உங்களோட ஜேர்னிய நடத்திட்டு இருக்காரு. அதுல எல்லா நேரத்திலயும் உங்களுடைய தாழ்மைய நீங்க விட்டு கொடுக்காம இருக்கீங்களே, அது எப்படி வந்தது?
தாழ்வில் நம்மை நினைத்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்று முழங்குற வசனத்தை ஒரு ஆறு மாதத்துக்கு முன்பாக இந்த சத்தத்தை நான் கேட்டேன்.
<laughs> ம்.
அதனால் எப்போதுமே நம்ம தாழ்மையாக இருக்கணுங்கிற எண்ணம் எனக்குள்ள எப்போதும் இருக்கும்.
இன்னும் ஒரே ஒரு கேள்வி. நீங்க உங்களுடைய சின்ன வயசுல இருக்கிற பாஸ்டர் மோசஸ்க்கு ஒரு அட்வைஸ் குடுக்கணும் அப்படின்னா, நீங்க என்ன அட்வைஸ் குடுப்பீங்க?
புரியுது எனக்கு.
இ ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற உங்ககிட்ட, நீங்க இப்போ இருக்கிற நீங்க என்ன அட்வைஸ் குடுப்பீங்க?
ஆ அழைத்த அழைப்பழைய தெருவில் உறுதியா இடாம உன்னை கத்து எதுக்கு பிடிச்சாலும் அதில் ஒழுங்காயிரு.
அ.
திசை மாறி போகிற நட்சத்திரமா மார்க்கத்தை பித்த நட்சத்திரமா நீ திசை திரும்பாத. நான் அதில் ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணுவேன், அதில் ரொம்ப கேர்ஃபுல்லாக செயல்படுவேன்.
ம்ஹ்ம். ஓகே.
அதனால அதுதான் அழைப்புலையும் உங்கள் அழைப்பையும் திரும்ப உறுதியாக கூடி ஜாக்கிரதையா இருங்கள். அதில் ரொம்ப நான் அலர்ட்டாக இருப்பேன். அதுதான் எனக்கு கொடுக்கிறது.
சூப்பர். அத்த உங்களுடைய அ சின்ன வயசுக்கு நீங்க என்ன அட்வைஸ் குடுப்பீங்க? உங்களுக்கே.
எப்போதுமே நான் கொடுக்குற ஒரு அட்வைஸ் என்ன தெரியுமா?
ம்ஹும்.
முதல்ல டிசிப்ளின் ரொம்ப முக்கியம்.
ம்ஹும்.
கிறிஸ்டியன் கிறிஸ்டியானிட்டியில் எதிர்பார்க்குற ஒரு காரியம்னா டிசிப்ளின். நம்மகிட்ட எல்லாரும் பார்க்கும்போது நீ கிறிஸ்து கிறிஸ்டினான்னு கேட்கக்கூடிய அளவுக்கு நடக்கக்கூடாது. நீ ஒரு கிறிஸ்டியன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நமக்கு எல்லாத்துலையும் டிசிப்ளின் இருக்கும். வேலைக்கு போனாலும் சரி, ஸ்கூல்லனாலும் சரி, குடும்ப காரியத்தினாலும் சரி, அந்தந்த நேரத்தில் கரெக்டாக எல்லாம் செஞ்சிடணும். இது வரைக்கும் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். ஜெப நேரம்னா ஜெப நேரம், சமைக்கிறதுக்கு ஒரு நேரம், ஊழியத்துக்கு ஒரு நேரம், எல்லாத்துலேயும் அப்படி ஒழுங்கும் கிரமமாக இருக்கிறதுக்கு ஆண்டவர் எனக்கு உதவி செஞ்சுருக்காரு. நான் அதை மற்றவங்களுக்கு சொல்வேன். முதல்ல டிசிப்ளின் தான் முக்கியம்.
சூப்பர் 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 அத்தை. ஸோ மாமா உங்ககிட்ட பேசுனதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அத்தை உங்ககிட்ட பேசுனதுலயும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஸோ இன்னைக்கு இதை பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
உலகத்தில் நம்ம பார்க்கிறதெல்லாம் மாயை. இயேசு ஒருவரே நிஜமானவர். உலகத்தில் வாழ்கிற எல்லா வாழ்க்கையை பார்க்கிலும் இயேசுவுக்காக ஒரு மனுஷன் வாழ்கிற வாழ்க்கை, அதை உலக எல்லா பதவிகள் மற்ற விதமான ப்ரொஃபஷனல் வாழ்க்கையில் முன்னேறுகிற எல்லா கிடைக்கிற பேர்களை பார்க்கிலும் கர்த்தருக்காக வாழ்க்கையை ஒப்பு கொடுத்து இயேசுவுக்காக தியாகம் பண்ணி தன்னை அர்ப்பணித்து வாழ்கிற வாழ்க்கை தான் உலகத்தில் பெஸ்ட் வாழ்க்கை. நீங்களும் அப்படியே இயேசுவை பின்பற்றுங்க. நான் கிறிஸ்துவை பின்பற்றது போல என்னை பின்பற்றுங்கள் என்று நான் சொல்றதை கிறிஸ்து இயேசுவை கவனித்து பாருங்கள்.
Super
ஆண்டவருக்காக வாழுங்க, ஆண்டவருக்காக ஜீவிங்க, ஆண்டவருக்காகவே ஓடுங்க, ஆண்டவருக்காகவே வாழ்க்கை பயணத்தை முடிங்க. கர்த்தர் இந்த தேவன் இறைவனுடைய சதா சதாக்களிலும் அவர் நம்முடைய தேவனாக இருந்து உங்களை நடத்துவதற்கு கர்த்தர் வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். இயேசுவை நம்புற பிள்ளைகளை கர்த்தர் கைவிட மாட்டாரு, வெட்கப்படுத்த மாட்டாரு, தலை குனிய விட மாட்டாரு. அப்படினால கர்த்தருக்காக வைராக்கியமா கோணலும் மாறுபாடான சந்தி நடுவிலே ஜீவ வசனத்தை பிடித்து கொண்டு பிடிப்பு படுத்த தலைவராகிய தேசத்துடைய தலைவர்களுக்கு ஜனங்கள் கர்த்தருக்காக பிரகாசித்தது போல என்ன நெருக்க பிரச்சனை இருந்தாலும் இயேசுவுக்காக நில்லுங்க, வசனத்தை பிடிச்சு கொள்ளுங்க, சத்தியத்துல உறுதியா இருங்க, ஆண்டவருக்காக ஜீவிங்க. கர்த்தருடைய கிருபை உங்களோடு இருப்பதாக.
ஆமென், Amen,
Amen.
Amen, amen.
Amen.
Thank you, thank you so much மாமா. Thank you so much அத்தை.
Thank you, thank you, thank you.
உங்களுடைய நேரத்தை எங்களோட செலவிட்டு இந்த உங்களுடைய வாழ்க்கையை பத்தி, உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை பத்தி எங்க கூட நீங்க வந்து பேசுனதுக்கு ரொம்ப ரொம்ப thank you. So by the end of the day, the whole point is நம்ம ஆண்டவருக்காக என்ன செய்றோம், நம்ம ஆண்டவருக்காக உண்மையாக நம்ம காரியத்தை செய்கிறோமா, and are we turning a lot of souls towards God? That is the question. So இன்னைக்கு இந்த கொஸ்டின்ஸை உங்களோட லைஃப்ல நீங்க பர்பஸ்ஃபுல்லா கன்வெர்ட் பண்றீங்க அப்படின்ற ஒரு விசுவாசத்தோட இன்னைக்கு நம்மளுடைய session is coming to a close. And all I've got to say is ஆண்டவரை பிடிச்சிக்கிட்டோம்னா ஆண்டவர் நம்மளை ரொம்ப அருமையா நடத்திட்டு போவார். So with this, we are coming to a time to say goodbye. Ta-da.